Kanyakumari மாவட்டம் சுசீந்திரம் தாணுமாலயா கோவிலில் உள்ள 12 அடி உயரம் கொண்ட விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கும் கூடுதல் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வருணியா, hanuman jayanti என்பது இன்று சிறப்பாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டு வந்து வருகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சுசீந்திரத்தில் உள்ள தாணுமாலை அம்மன் கோவிலில் வந்து இந்த ஆஞ்சநேயருக்கான தற்போது அந்த அபிஷேகம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த தாணுமலையான் கோவிலில் வந்து மிக சிறப்பு வாய்ந்ததாக 18 அடி உயரம் கொண்ட anjaneyar சிலை என்பது அந்த கோவில் உள்ள மேற்கு பகுதியில் பொதுமக்கள் நேரடியாக அங்கு உள்ள குழி தோண்டும் போது அது இயற்கையாகவே அந்த கோவில் என்பது கிடைத்துள்ளது. தற்போது அந்த 18 அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயருக்கு வந்து இன்று காலையிலிருந்து பல்வேறு பூஜைகள் வந்து நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகின்றன. நேற்று வந்து யாகசாலை பூஜையுடன் இந்த விழா என்பது துவங்கிய நிலையில் தற்போது அந்த கோவிலில் உள்ள 18 அடி உள்ள ஆஞ்சநேயருக்கு இன்று காலையிலிருந்து பால் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கிட்டத்தட்ட ஒரு 5000 லிட்டர் இந்த பால் அபிஷேகம் வந்து மேற்கொள்ளப்படும். ஏன்னா இன்று மாலை வரை இந்த பால், கரும்புச்சாறு, திருநீர், குங்குமம் உள்ளிட்ட 16 வகையான அந்த அபிஷேகம் என்பது நடைபெற உள்ளது. தற்போது இந்த அபிஷேகம் என்பது, இந்த பால் அபிஷேகம் என்பது இன்று காலையில் சரியாக 8 மணிக்கு துவங்கி தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகிறது. கிட்டத்தட்ட இன்று மாலை வரை இது போன்ற ஒரு 16 வகையான அபிஷேகம் மட்டும் நடைபெறும். இது வந்து தமிழகத்தில் மட்டுமில்லாமல் கேரளா மாநிலத்திலிருந்து மிக அதிகமான பக்தர்கள் இந்த பகுதிக்கு வருவது உண்டு. அதே போல வந்து வெளி மாநிலத்திலிருந்தும் குறிப்பாக கன்னியாகுமரிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் இந்த கோவிலில் வந்து சாமி தரிசனம் மேற்கொண்டு வந்து வருகிறார்கள். மேலும் கேரளா மாநிலத்திலிருந்து மிக அதிகமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருவது வழக்கமாக உள்ளன. இந்த கோவிலில் ஒட்டி இன்று காலையிலிருந்தே ஆஞ்சநேயருக்கு பல்வேறு அபிஷேகங்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்த போதிலும் இந்த அபிஷேகம் தொடர்பாக பலர் தங்களுடைய ஆயிரக்கணக்கான பக்தர் தங்களுடைய அபிஷேகத்தை கண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சாமி தரிசனத்தை மட்டும் இல்லாமல் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் இந்த பால் அபிஷேகம், அதே போன்ற கரும்புச்சாறு அபிஷேகம், அதே போல திருநீர், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்களை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறார்கள். இது குறித்து ஒரு பக்தர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம். தற்போது ஹனுமான் ஜெயந்தியை ஒட்டி எந்த அளவுக்கு, ஏன்னா கிட்டத்தட்ட 18 அடி உயரம் கொண்ட இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு anjaneyar சிலை இங்கதான் இருக்கு. அதுவும் இது வந்து மண்ணுக்கு அடியில இருந்து எடுக்கப்பட்ட சிலையாகும். ஆனா இந்த விசேஷம் என்பது எப்படி கொண்டாடிட்டு வரீங்க?
விசேஷம் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் மூல நட்சத்திரம், anjaneyar பெருமானுடைய ஜென்ம நட்சத்திரம். அதில் வந்து நாங்கள் இந்த விசேஷத்தை இங்கே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆண்டாண்டு காலமாக ரொம்ப காலமாக இங்கே கொண்டாடிட்டு இருக்காங்க.
இந்த கோயிலில் வந்து மூலவர் தாணுமால அயன் அப்படிங்கிற 2000 வருஷத்துக்கு பழமையான கோயில் அப்படிங்கிற வரலாறு இருக்கு. அதில் அந்த anjaneyar மண்ணுக்கடியில் இருந்துக்கிட்டு என்னன்னு சொன்னால் நிறைய நேரங்களில் நைட்டில் வந்து நடையெல்லாம் சாத்திட்டு போன பிறகு மணி அடிக்கிறது, தீபங்கள் தன்னால் எரியிறது, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு பழைய நம்பூதிரிகளுடைய கனவுல போய் அவர் வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருந்திருக்காப்ல அப்படின்னு வரலாறு சொல்லுது. அதை பாட்டி உடனே தேவ பிரசன்னம் பார்த்தேன், இப்படி மண்ணுக்கடியில் இருக்கிறேன், என்னை அடுத்து நிலநிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேண்டுகோள் வச்சு உடனே என்ன பண்ணாங்கன்னா இவரை சாந்தப்படுத்தணும் அப்படிங்கிறது. ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய பூஜைகள் பரிகாரங்கள்லாம் பண்ண பிறகு அவர் சாந்தமாக இல்லை. என்ன பண்ணலாம் கேட்டோம்னா ராமருக்கு நேராக இவரை நிலைநிறுத்தினா சாந்தமாவார் அப்படிங்கிறது தேவ பிரசன்னத்தில் வந்ததுனால அவர் ராமர் சீதா பிராட்டி ராமரும் எல்லா கோயில்லையும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை உலக அளவிலே ராமரும் சீதாதேவி நின்ன கோலத்தில் தான் பார்க்க முடியும். சுசீந்திரன் திருக்கோயிலில் மட்டும்தான் அவங்க அமர்ந்து இருக்கிற நிலையில் இருப்பாங்க. அந்த anjaneyar இதுக்கு நேராக வந்து anjaneyar பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி anjaneyar நடத்தி வச்சிருக்காங்க. இவர் வந்து கேட்ட வரங்கள் உடனே கொடுக்கிறவர், கைமேல் பலன் கொடுக்கிறவர். அவரை நினைச்சு நம்ம வந்து ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு உடனே ஒரு வடமாலை சாத்தவோ வெண்ணக்காப்பு சாத்தவோ வெத்தலை மாலை சாத்தவோ வந்து ரொம்ப இங்க வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. நாங்களும் ஆண்டாண்டு காலமாக எங்களை பக்தர்களை சேர்ந்து எல்லாமே என்னன்னா நல்ல முறையில் எல்லாமே செய்துட்டு இருக்கோம். வர வர அவருடைய பக்தர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்கு. கேட்ட வரம்னா கல்யாண வரத்துல இருந்து குழந்தை வரத்துல இருந்து பிள்ளைகளுக்கு படிப்பு காரியங்கள் எதுனாலும் எந்த வரனாலும் அவர் கேட்டா உடனே இங்க வந்து தானமூர்த்தி எவ்வளவு அருள் பாலிக்காரோ அதுக்கு மிச்சமாட்டு anjaneyar கொடுக்காட்டு சொல்லுவாங்க. அதனால பக்கத்தில் வரக்கூடிய பக்தர்களும் நிறைய தேடி வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னா 16 வகையான அபிஷேகங்கள் நடக்குது. இதுல வந்து 16 வகைன்னு சொன்னா இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 10 50,000 லிட்டர் பால் வந்திருக்கு. இன்னைக்கு எவ்வளவு நேரம் ஆகுன்னு எங்களுக்கே தெரியாது. அதே மாதிரி எல்லா அபிஷேகத்துக்குள்ள 16 வகையான பொருட்கள், வெத்தலைக்கு இருக்கட்டும், குங்குமமா இருக்கட்டும், மஞ்சள் பொடி, மற்றபடி விபூதி, எல்லா பொருட்களும் கரும்பு சாறுல இருந்து அவருக்கு என்னென்ன பிடித்தமோ அத்தனையும் பக்தர்களால் கொண்டாடப்பட்டது. இரவு இது முடிஞ்ச உடனே என்னன்னு சொல்லியாச்சுன்னா ஒரு கிட்டத்தட்ட அவருடைய 18 அடி உயரம், கீழே 4 அடி அவருடைய பேஸ்மெண்ட் மட்டம். இந்த 18 அடி உயரத்துக்கு அவருக்கு அவரை மூழ்கிற அளவுக்கு சாயங்காலம் வந்து பாத்தீங்கன்னா மலர் முழுக்கு நடக்கும். மலர் முழுக்குங்கிற ரொம்ப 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 விசேஷமானது. பக்தர்கள் கொண்டு கூடிய எல்லா மலர்களும் எங்க கொண்டு வந்து குமிச்சிருக்காங்க. அது நீங்க டிவியில பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த மலர் முழுக்கு வந்து நைட்ல நடக்கும். அப்படியே இங்க வந்து ஆண்டாண்டு காலமாக கொண்டாடிட்டு இருக்கோம்.
குறிப்பாக அவர் தெரிவித்ததை போலவே மற்ற anjaneyar கோயிலை விட இந்த anjaneyar கோயில் என்பது ஒரு விசேஷமான கோவிலாக உள்ளது. குறிப்பாக 18 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு கிட்டத்தட்ட இந்த மார்கழி மாசத்துல மூல நட்சத்திரத்துல அவர் hanuman jayanti என்பது கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. இது குறித்து ஒரு மற்றொரு பக்தர் கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா, எத்தனையோ anjaneyar இருந்தாலும் கூட இந்த கோவிலுக்கான என்ன விசேஷம், எப்படி நீங்க இந்த anjaneyar ஜெயந்தியை கொண்டாடிட்டு வரீங்க?
என்ன விஷயம்னா நாமக்கல்லையும் anjaneyar இருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு விசேஷம் என்னன்னா, நினச்ச காரியம் எதுவுமே நடக்கும். எந்த வித இங்கே மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக வந்து இங்கே வராங்க.
இந்தியா ஃபுல்லாக வந்து இந்த anjaneyar வந்து கும்பிட்டு போகிறாங்க. நம்ம கும்பிடாட்டாலும் அவங்க வந்து ஃபாரின் சார் வராங்க இங்கே. ஆனால் இங்கே ஒரு பெருமை என்ன அதுதான், இங்கே வந்து பார்த்துக்கிட்டு மக்களையெல்லாம் கூட்டி வராங்க. எல்லா மக்களும் ஃபாரின்ஸ் வர இங்கே வராங்க. ஃபாரின்ஸ் வந்து அவங்களுக்கு தமிழே தெரியாதவ வந்து கும்பிட்டு எல்லாம் பண்ணி அவசியம் பண்ணி திரு விபூதி வர பூசி வராங்க. நம்ம பூச மாட்டோம், நம்ம இங்கே உள்ள இருந்துக்கிட்டே. ஆனால் அவங்க வந்து ரொம்ப கலாச்சாரம் எடுக்காங்க. இது அமெரிக்காவில் வர முருகன் கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, நம்ம எல்லாமே காலம் மாறிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு அதே போல வரும். அவருக்கு ஒரு அவரோட சக்தி இருக்கு அவரு. ஆமா, அதே மட்டும் அபிஷேகம் நடக்கிறதுல 16 வகை அபிஷேகம் நடக்குது. முதல் பால் அபிஷேகம், பாலை வந்து 3000க்கு மேல் லிட்டரு அபிஷேகம் இருக்கு. ஆனால் இந்த வருஷம் வந்து கூடுதலாக பால், மற்ற வருஷத்தோட இந்த வருஷம் வந்து கூடுதலாக இருக்கு. வருஷம் வருஷமும் அப்படிதான் வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அது முடிஞ்ச உடனே தயிர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் முடிஞ்ச உடனே நெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம் முடிஞ்ச உடனே தேன் அபிஷேகம், தேன் அபிஷேகம் முடிஞ்ச உடனே பன்னீர், பன்னீர் முடிஞ்ச உடனே கரும்பு அபிஷேகம், கரும்பு அபிஷேகம், கரும்பு அபிஷேகம் முடிஞ்ச உடனே பஞ்சாமிர்தம், பஞ்சாமிர்தம் முடிஞ்ச உடனே திருநீறு, அப்புறம் மஞ்சள், குங்குமம், விபூதி, களபம், இவ்வளோ அபிஷேகம் நடக்கு. மொத்தம் 16 வகை அபிஷேகம் நடக்கு இந்த ஆஞ்சநேயருக்கு. ஆமாம், எப்படி காலையில் 8 மணிக்கு ஆரம்பிக்கு, எப்படி 1 மணி ஆயிரும் முடியதுக்கு. எந்த வருஷம் அப்படி கிடையாது. இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. மக்கள் கூட்டம் அதே போல இருக்கு, எல்லாம் நல்லபடியாக நடக்குது.
நிச்சயமாக
அது மட்டும் இல்லை, பக்தருக்கு வந்து 10 மணிக்கு பிறகு அன்னதானம், கலையரங்கத்தை வச்சு அன்னதானம் கொடுக்குறாங்க. கோயிலேருந்து இது பண்ணாங்க, பப்ளிக் எல்லாம் சேர்ந்து இது பண்றாங்க. அது இருக்க வர 10 மணிக்கு ஆரம்பிச்சு சாப்பாடு இருக்க வர கொடுப்பாங்க. 3 மணி ஆனால் 4 மணி ஆனால் 5 மணி இருக்க வர எல்லாத்துக்கும் சாப்பாடு உண்டு.
நேரடியாகவே கேட்டிருக்கலாம். மற்ற ஆஞ்சநேயரை விட இந்த anjaneyar என்பது ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு கோவிலாக உள்ளது. குறிப்பாக தானாக மண்ணுக்கு அடியில் இருந்து புதைந்திருந்த இந்த சிலையை இப்பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு அவர் தெரிவித்த போல பலருடைய அந்த இவர்களுக்கு கனவில் சென்று இந்த கோவில் இரவு நேரங்களில் பல்வேறு சேட்டைகளில் செய்ததாகவும், என அவர் தெரிவித்த போது anjaneyar பல்வேறு சேட்டைகளில் செய்ததாகவும், அதன் பிறகு இங்கு உள்ள பொதுமக்களுக்கும் தங்களுடைய கனவில் வந்த பிறகு அதன் பிறகு இந்த சிலை என்பது நேரடியாக அங்கே இருந்து புதைந்து மண்ணில் புதைந்த சிலையை எடுத்து தற்போது வரை இந்த அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இன்று மூல நட்சத்திரத்தில் வந்து hanuman jayanti விழாவை ஒட்டி பலர் தங்களுடைய அந்த பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர் தெரிவித்தது போலவே தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் நேரடியாக வந்து இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டு தங்களுடைய திருநீரை பூசிக்கொண்டு செல்வது தங்களுடைய வாடிக்கையாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இன்று காலையிலிருந்து அதிகமாக இந்த பகுதிக்கு வந்து கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மிக அதிகமாக வந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த anjaneyar என்பது 18 அடி உயரம் கொண்ட இந்த ஆஞ்சநேயரை வந்து வழிபடுவதற்கு தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் பல வெளி மாநிலத்திலிருந்து வந்த பக்தர்கள் தற்போது வரை இந்த சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். அவர் தெரிவித்த போல இன்று காலையிலிருந்து பிற்பகல் வரை இந்த பால் அபிஷேகம் என்பது நடைபெறும். அதன் பிறகு இந்த பால் அபிஷேகத்துக்கு பிறகு கரும்புச்சாறு அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், குங்குமம் அபிஷேகம், உள்ளிட்ட 16 வகை அபிஷேகங்கள் என்பது இன்று மாலை வரை நடைபெறும். மாலைக்கு பிறகு நேரடியாக புஷ்ப அபிஷேகம். அவர் தெரிவித்த பொழுது கீழே இருந்தே அந்த புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்டு மிக அதிகமாக இருக்கக்கூடிய இந்த அபிஷேகம் என்பது நடைபெறுவதாகவும் பக்தர்கள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இன்று காலையிலிருந்து நீண்ட வரிசையில் நின்று தங்களுடைய ஆஞ்சநேயரை வழிபட்டுக் கொண்டிருக்கிறார். ஏன்னால் hanuman jayanti என்று அவரை நேரடியாக அந்த அபிஷேகத்தை நேரடியாக பார்த்து அவரை வந்து பூஜித்தால் இந்த ஆண்டு முழுவதும் அவரை வந்து நேரடியாக தங்கள் செய்ததாக கூறப்படுகிறது. ஐயா வணக்கம் ஐயா. தற்போது இந்த hanuman jayanti தற்போது கொண்டாடப்பட்டு வருகிறது. மற்ற கோவிலை காட்டிலும் இந்த கோவிலோட விசேஷம் என்ன? கிட்டத்தட்ட 18 அடி உயரம் கொண்ட இந்த சிலைக்கு வந்து காலையிலிருந்தே பாலாபிஷேகம் நடத்திட்டு வராங்க. இதே போல 16 வகை அபிஷேகம் எப்ப முடியும்?
16 அபிஷேகம் மத்தியானம் 11:30 12 மணி வரை முடியும். அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி தீபாரணை கொடுப்பாங்க. அதாவது anjaneyar வந்து தன்னைத்தானே எந்திரிச்சு நின்று anjaneyar, அவர் பூமியிலிருந்து தன்னைத்தானே எந்திரிச்சு நின்று பகவான் anjaneyar. அவர் ஒரு சக்தி வாய்ந்தவர். இங்கேருந்து உலகம் ஃபுல்லா.
அவர் தெரிவித்தது போல பூமியில் இருந்து நேரடியாக தன்னைத்தானே இங்கு நிற்கக்கூடிய anjaneyar தான் இந்த anjaneyar. மற்ற கோவிலை போல anjaneyar சிலை இல்லாமல் நேரடியாக நாம் தெரிவித்தது போல மண்ணில் புதைந்திருந்து நேரடியாக நிற்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயருக்கு வலிமை என்பது மிக அதிகமாக இருப்பதாகவும் நாங்கள் நினைத்த காரியங்கள் மிக அதிகமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த ஐயப்ப சீசனை ஒட்டி தமிழகத்தில் இல்லாமல் வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களும் இந்த கோவிலில் நின்று தங்களுடைய சாமி தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். வர்ணியா.
நேரலையில் விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செல்வராஜ்.